Hi, hello, welcome. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து என்னென்னா ஏர்டெல் வி பைபர். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தமிழை வளர வளர்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்னாலஜி நியூஸ் வந்து உங்களுக்கு டெய்லியும் கிடைக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் மொதல் வீடியோ. ப்ளீஸ். ம் வாங்க நியூஸ்க்குள்ளே போகலாம். நான் என்ன பேசிட்டு இருந்தேன்? ஏர்டெல் வி பைபர், சாரி மறந்துட்டேன். ஏர்டெல் வி பைபர். அப்படி ஏர்டெல் வி வைப்பரில் என்ன இருக்குது? எனக்கு எப்பவும் ப்ராட்பேண்டில் speed five twelve one M B P S அவ்வளோதான் தராங்க. காசு எச்சா கேட்குறாங்க. ஆயிரம் ரூபா தந்தால் தான் எட்டு எம்பிபிஎஸ் தராங்க. என்ன பண்ணுறது இப்போ? அதான் நான் ஏன் பேசுகிறேன் தப்பு. இப்போ என்ன பேசணும்னா, ஏர்டெல்லில் வந்து நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு தரேங்கிறாங்க. அதாவது ஒரு செகண்டுக்கு அறுபது எம்பிலேருந்து ஐம்பது எம்பி வரையும் டவுன்லோட் பண்ணலாம். புரியல? ஜியோவோட பத்து மடங்கு ஃபாஸ்ட், சாரி ஜியோவோட ரெண்டு மடங்கு ஃபாஸ்ட். சரி, ஜியோவே எனக்கு டவர் கிடைக்கல, இது எங்கே டவர் கிடைக்க போகுது? இது டவர் கிடையாதுங்க, லேனு. நீங்கள் லேன் வந்து எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டட் ஸ்பீடு கன்ஃபார்மாக நூறு எம்பிபிஎஸ் வரும். சரி, எனக்கு அப்படி ஸ்பீடு வரலன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அதுக்கு பதில் வச்சிருக்கேன். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் பதிலாக உங்களுக்கு ஒன் மந்த் ஃப்ரீயாகவே தருவாங்க. ஃப்ரீயாக தருவாங்களா? நம்ப முடியுதான்னு கேட்குறீங்க. நம்பி தான் ஆகணும். ஏன்னா ஜியோவுக்கு வச்சுட்டாங்க ஏர்டெல் நிறுவனம் ஆப்பு. என்ன ஆப்பு? வேணா எல்லாருமே ஸ்பீடுக்கோசம் தானே போகிறாங்க. ஃப்ரீயாக தந்துட்டு ஃப்ரீயாக தரேன் ஃப்ரீயாக தரேன்னு. சரி வாங்க போகலாம், ஏர்டெல் போய் ப்ராட்பேண்ட் வாங்கலாம்னு உடனே கிளம்பிடாதீங்க. இருங்க சொல்கிறேன் என்ன விவரம்னு. அப்புறம் நீங்கள் போய் ஏர்டெல் வாங்கலாமா Jio வாங்கலாமான்னு யோசிங்க. ஜியோவும் ப்ராட்பேண்ட் ரெடி பண்ணிட்டாங்க, ஏர்டெலும் ப்ராட்பேண்ட் ரெடி பண்ணிட்டாங்க. ம் ஏர்டெல் ப்ராட்பேண்டில் அப்படி என்ன இருக்குது? Hundred M B speed, free calls, unlimited, விலையும் கம்மி, லோ. நீங்கள் ஃபைவ் டுவெலுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ ஸ்பீடு தான் வரும். ஆனால் இப்போ வந்து ஃபைவ் டுவெலுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ அதோட speed hundred M B P S, double speed. ம் ஓகே, நான் வாங்கணுன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் ஓல்டு யூஸராக இருந்தால் புது மோடம் வாங்கிக்கணும். வாங்கிட்டு நீங்கள் அப்படியே அந்த இப்போ இருக்கிற பிளானுக்கு பிளானை சேஞ்ச் பண்ணி இந்த பிளானுக்கு மாறிக்கணும். சரி, நான் புது யூஸராக இருந்தால் என்ன பண்ணணும்? கூகுளில் போய் ஏர்டெல் அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா கெட் நியூ ப்ராட்பேண்ட் இருக்கும். ப்ராட்பேண்டு வாங்கினோடனே ஒரு ரெண்டாயிரரூபா போட்டு ஒரு மோடம் புதுசு வாங்கணும். புதுசு வாங்கணும். அதுக்கு முன்னாடி நியூ கனெக்ஷன் கொடு கேட்குறீங்கல்ல, வெப்சைட்டில் போய் அவங்க வந்து உங்கள் நேமு அட்ரஸ் எல்லாமே கேட்பாங்க. அடுத்த நாள் வந்து உங்கள் மொபைலுக்கு கால் வரும். நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸ்ஸு பின்கோட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து அந்த ப்ராட்பேண்ட் கவரேஜ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க.
அப்படி ஒன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வித்தின் செவன் டேஸ்க்கு உங்களுக்கு புது ஃபோ லேண்ட்லைன் ப்ளஸ் மாடம் கொண்டு வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த வி வைஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்பீடு இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்களா? அதான் சொல்கிறேன்ல, போய் நீங்கள் ஸ்பீடு இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா நூறு எம்பிபிஎஸ் இல்லை இரநூறு எம்பிபிஎஸ் தருவாங்க, கவலைப்படாதீங்க. Jio வந்து அடுத்த மாதம் மூணாந்தேதி டிசம்பர் முடிஞ்சிடும். அதனால் எல்லாம் சீக்கிரம் பார்த்து ஏர்டெலுக்கு மாறுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறது, Jio ஸ்பீடு தரமாட்டாங்க. என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மே உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை டெக்னாலஜி நியூஸ் நிறையா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please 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 subscribe பண்ணுங்கள்.